ஹாய் மக்களே, welcome to third reports. Jan 23 அன்னைக்கு ajithோட பிளாக்பஸ்டர் மூவியான Mankatha re release ஆக போகுது. என்னதான் இந்த படம் ரிலீஸ் ஆகி நிறைய வருஷம் ஆனாலும் இன்னும் இந்த படத்தை தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படம் ரீ ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து ajith fans எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டு வருதுன்னு சோர்சஸ் சொல்லுது. அது மட்டும் இல்லை, வித்தின் மினிட்ஸில் நிறைய டிக்கெட்ஸ் விற்று போயிருக்கு. அதோட ஒரு மணி நேரத்துக்கு 4000 டிக்கெட்ஸ் கிட்ட விற்று போயிருக்குன்னு ரிப்போர்ட் சொல்லுது. 23ஆம் தேதி vijayோட theri, அதுக்கப்புறம் திரௌபதி 2 படமும் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இதை பற்றி திரௌபதி 2 படத்தோட டைரக்டர் கிட்ட கேட்டிருக்காங்க. திரௌபதி 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக theri படத்தோட ப்ரொடியூசர் கலைப்புலி எஸ் தானுவை மீட் பண்ணி theri படத்தை போஸ்ட்போன் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காராம். இது அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுனால theri படத்தோட ரீ ரிலீஸ் டேட்டை தள்ளி போட்டிருக்காங்க. இதே மாதிரி ஏன் Mankatha படத்தோட டீம் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்க கூடாதுன்னு கேள்விக்கு mohan என்ன சொல்லியிருக்காருன்னா, Mankatha படத்தோட டேட்டை ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி டிக்கெட்ஸ் எல்லாமே வித்துடுச்சு, அதனால தான் நாங்கள் அவங்க கிட்ட கேட்கல அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. திரௌபதி பார்ட் 2 முதல்ல Jan 30 அன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டியதா இருந்தது. ஆனால் ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வராதனால பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நிறைய படங்கள் வெளிவந்தனால திரௌபதி பார்ட் 2 நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. வெங்கட் பிரபு இயக்கத்துல ajith, trisha, Arjun, Lakshmi Rai, Premji, Vaibhav, Ashwin, மகத்னு பலர் நடிச்சு வெளிவந்த படம் தான் Mankatha. இந்த படம் 2011 ரிலீஸ் ஆகி அந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா அமைஞ்சது. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். சுமந்தா நடிச்சிருக்க வைபவ் 500 கோடியை கொள்ளையடிக்கணும்னு பிளான் பண்றாரு. இது IPLக்கு பெட்டிங் மாஃபியா கலெக்ட் பண்ண பணம். இதை கொள்ளையடிக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பிரேமா நடிச்சிருக்க பிரேம்ஜி, சப் இன்ஸ்பெக்டர் கணேஷா நடிச்சிருக்க அஸ்வின், அப்புறம் பார் ஓனர் மகத்தா நடிச்சிருக்க மகத் எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. இந்த எல்லா பணத்தையும் சுமந்தோட பாஸான ஆறுமுக செட்டியாரா நடிச்சிருக்க ஜெயபிரகாஷ் அவரோட தியேட்டர்ல தான் ஒளிச்சு வச்சிருப்பாரு. இவங்க 4 பேரும் ஒன்னா சேர்ந்து பக்காவான பிளானை போட்டிருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பிளான் பண்ணபடி இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அஞ்சாவது ஆளா உள்ள வராரு இன்ஸ்பெக்டர் விநாயக் மகாதேவனா நடிச்சிருக்க ajith. இவர் திடீர்னு உள்ள வந்துட்டு நானும் உங்க டீம்ல சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. வேற வழியே இல்லாம இவங்க 4 பேரும் இதுக்கு ஒத்துக்கிறாங்க. இப்போ பணத்தை கடத்தி வச்சதுக்கு அப்புறமா இவங்களை தேடி ஒரு பக்கம் மாஃபியா, இன்னொரு பக்கம் போலீஸ்னு வராங்க. இதுல இருந்து இவங்க 5 பேரும் எப்படி தப்பிக்கிறாங்கன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு.
Mankatha அஜித்துக்கு 50வது படம். இதில் இவர் வில்லனாக தான் நடிச்சிருப்பாரு. இவர் தம் அடிப்பார், குடிப்பார், தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சஞ்சனாவா நடிச்சிருக்க த்ரிஷாவை எப்பவுமே சீட் பண்ணிட்டு இருப்பாரு. நிறைய பொண்ணுங்களோட பழகுவார். இவரோட எய்ம் ஒன்னே ஒன்று தான், அது பணம் மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் கிளியரா இருப்பாரு. சஞ்சனா கிட்ட பிளான் போட்டு தான் லவ் பண்ற மாதிரி நடிச்சிருப்பாரு. ஏன்னா சஞ்சனாவோட அப்பா தான் ஆறுமுக செட்டியார். படத்தோட 40 நிமிஷத்துலேயே இவரோட தாட்ஸ் என்னன்றதை கிளியரா ட்ரிங்க் பண்ணும்போதே சொல்லிடுவாரு. முக்கியமாக பிரேம்ஜி கூட இவர் ட்ரிங்க் பண்ணுற சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். இதில் அஜித்தோட வில்லத்தனம், இவர் போடுற பிளான், இவர் வைக்கிற ட்விஸ்ட்டுன்னு எல்லாமே சூப்பராக இருக்கும். யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இந்த படத்துக்கு பக்க பலம்னே சொல்லலாம். டைரக்டரோட சூப்பரான ஸ்டோரி ரைட்டிங்னால ஏகப்பட்ட சீன்ஸ் ஹைலைட்டாக இருந்தது. அதில் ஒரு சீன் அஜித் செஸ் போர்டை வச்சு அவரோட பிளானை சொல்கிற விதம்லாம் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அஜித் அப்புறம் அர்ஜுனோட காம்போவும் இந்த படத்தில் சூப்பராக இருக்கும்னே சொல்லலாம். இந்த படத்தோட ரீ ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணதுமே சோஷியல் மீடியாவில் இந்த படத்தோட டயலாக்ஸ், சாங்ஸ்னு எல்லாமே ட்ரெண்ட் ஆகி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்காவான மணி ஹைஸ்ட் கதைனா அது Mankatha தான். இப்போ நிறைய படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணுறதுல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படமும் நல்லா கலெக்ஷனை அல்லுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த படத்தை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.